ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? குட்டி குட்டி பிஸ்கட். நம்ம சின்ன பிள்ளையிலலாம் நம்ம சாப்பிட்ருப்போம், அம்மா செஞ்சு கொடுத்துருப்பாங்க. இது நான் வந்து கோதுமை மாவில் பண்ணுறேன். மைதாவில் பண்ணலாம், இருந்தாலும் கோதுமையில் நல்லா வருது. நான் செஞ்சு பார்த்தேன். ஒரு கப் கோதுமைனா அரை கப் சர்க்கரை, மூணு ஏலக்காய். இது நம்ம சர்க்கரையும் ஏலக்காயும் நைஸாக பவுடர் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் சோடா உப்பு ஒரு ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கும் கொஞ்சம் மேலே போட்டுக்கலாம். உருக்குன வெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ பால் வந்து கால் டம்ளருக்கும் கம்மியாக தான் எடுத்துக்கிட்டேன். அதே பாருங்கள், மிச்சம் வந்துடுச்சு. உங்களுக்கு வேணுங்கிற அளவு பார்த்து பிசைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து சப்பாத்தி மாவு மாதிரி போட்டுட்டு அதை வந்து சைட்லலாம் ஓரத்துலலாம் கட் பண்ணிவிட்டு ஸ்கொயர் ஷேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். டைமண்ட் ஷேப்பாகவும் கட் பண்ணலாம், நம்ம இஷ்டம்தான். ரவுண்ட் ஷேப்பு, நிலா ஷேப்பு எது வேணாலும் கட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஆயிலுக்கு சூடு பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொன்றா எடுத்து போடுங்க. சர்வேஷ் அதுக்குள்ளே நானும் பண்ணுறேன் நானும் பண்ணுறேன்னா லைட்டாக கோடு மட்டும் போட்டு கொடுத்துட்டேன். அதை வச்சு கட் பண்ணிகிட்டு இருந்தான். ஸ்நாக்ஸுன்னு வந்துட்டால் போதும், கிச்சனையே சுற்றி சுற்றி வருவான் பூனைக்குட்டி மாதிரி. அம்மா ரெடியா ரெடியாம்மா ரெடியாம்மான்ட்டு. இப்போ வந்து இதே மாதிரியே இன்னொரு பேட்ச் போட்டுக்கோங்க. எடுத்து கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இது வந்து டென் டேஸ் வரையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. இதில் எக்கு போட்டும் செய்கிறாங்க, செய்யலாம். பட் ஆனால் இது வந்து கொஞ்சம் இது மாதிரி இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கு, எந்த ஸ்மெல் வராமல் இருக்குது. இது பாருங்கள், கொஞ்சம் மொத்த மொத்தமாக போட்டுக்கணும். அப்போ தான் வந்து அந்த வெடிப்போடு சேர்ந்து வரும். சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லாயிருக்குன்னு சொன்னான் தம்பி. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க பிள்ளைங்களாம் ஸ்நாக்ஸுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.